Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாள் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஒன்றா நூற்றி இருபத்தி ஒன்றாவது சங்கீதம் ஒன்றாவது வசனம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஹல்லேலூயா. அதுக்கு கீழே இன்னொரு வசனம் இருக்கு. அது பாத்தீங்கன்னா, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அன்பு தேவ பிள்ளை, இந்த நாட்கள்ல ஒத்தாசைங்கிற உதவிகள் அநேக காலங்கள்ல நீங்க பிள்ளைகளுக்கு படிப்புகளுக்கு அநேக காரியங்களுக்கு உதவி கிடைக்காம கஷ்டப்படுறீங்களா? ஒரு வியாதி வந்தா அநேகருடைய நிலைமை வந்து மாச கணக்கு மாசம் வந்து ஆயிரக்கணக்கில் எவ்வளோ கணக்கில் மெடிசன் எடுப்பாங்க. ஆனா எதிரில் ஒரு ஆள் ஜலதோஷம் வந்தா கூட ஒரு மாத்திரை வாங்கி கொடுக்க மாட்டாங்க, அவங்கள்ட்ட இருந்தா கூட கொடுக்க மாட்டாங்க. ஆனா இவங்களுக்கு இந்த ஜலதோஷம் தீரவே செய்யாது. சிலவங்களுக்கு சாக வர தீராது சில வியாதிகள். அது காரணம் என்னன்னா, நம்ம வலது கை கொடுத்தாதான் இடது கையும், வலது கை எஸ் பண்ண சொல்ற வலது கை கொடுக்கறது இடது கை தெரியாம இருக்கட்டும். இந்த மக்கள் வந்து ஒரு ரூபாய்க்கு உதவி செஞ்சா ஒரு லட்சம் பேருக்கு சொல்லுவாங்க. உதவி வந்து பரத்திலிருந்து கடவுள் தான் மனுஷன் முன்பாக தயவு கிடைக்க உதவி செய்ய முடியும். எந்த மனுஷனுக்கு இருதயத்திலிருந்து கல்லான இருதயம் சதையா மாறணும்னா ஆண்டவர் தான் மாற்றணும். ஹல்லேலூயா. அதனால உங்களுடைய எல்லா தேவைகளும் இந்த நாட்கள் வேலை இல்லையா உங்களுக்கு, நீங்க பாத்துருங்க, உங்களுக்கு வேலை இல்லைன்னா ஆண்டவர் சமூகத்தை ஜெபிங்க. ஆண்டவர் உங்க நல்ல ஒரு வேலையை கொடுப்பாரு. உங்க பிள்ளைகளுக்கு திருமண வயசாகி திருமணம் முடியாம இருக்காங்களா, ஆண்கள் பெண்கள், நல்ல அலைன்ஸ் ஆண்டவர் கொடுப்பாரு. நம்ம தேடி போறதை காட்டிலும் நம்ம சொல்லுவாங்களே, எங்க அங்கிள் நினைச்சா, ஆண்டி நினைச்சா, அவங்க நினைச்சா, இவங்க நினைச்சான்னு சொந்த பந்தத்தை சொல்லுவாங்க. அவங்க பண்ற லைஃபை பாருங்க, அவங்கள இப்போ ஜாலியா அவங்க பார்த்து வச்ச அலைன்ஸ் சூப்பரா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க குடும்பத்துல பிள்ளைகளை ரெண்டு பிள்ளைகளை பெற்றிருப்பாங்க, ஒரு பிள்ளையை பெற்றிருப்பாங்க. அந்த தாய் படுகிற வேதனை இல்ல அந்த தகப்பன் படுகிற வேதனை யாரும் சொல்லி மாளாது, அவ்வளோ வேதனையா இருக்கும். ஆனா இவங்க பெருமையா அவங்க கெட்டிச்சு இந்த பார்த்து வச்ச ஆளை தான் சொல்லுவாங்க, அவங்க மட்டும் பண்ணி வச்சா சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கும். கடவுளை நேரம் தேடி பாருங்க, ஆண்டவரே என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை துணையை கொடுங்கப்பா, அவசான கடைசி மூச்சு இருக்கிறவரை என் பிள்ளையோடு அந்த வாழ்க்கை துணை இருக்கணும். இடையிலே இப்ப பாருங்க, கல்யாணம் முடிஞ்சா மூணு மாசத்துல பிரிஞ்சு போயிறாங்க, ஆறு மாசத்துல போயிறாங்க. உடனே ஒரு குழந்தை வயித்துல இருக்கிற போது டைவர்ஸ் ஆயிருது. யோசிச்சு பண்ண புரிந்து கொள்ளுதல் இல்லை. காரணம் இறை பக்தி. கடவுளுக்கு பயப்பட, மனுஷனுக்கு பயப்படுவாங்க, அதிகாரிகளுக்கு பயன்படுத்துவாங்க, பயப்படுவாங்க. ஆனா கடவுளுக்கு பயப்பட மாட்டாங்க. கடவுளை நான் அடிக்கே செய்ய போறாரு இல்ல. அவருக்கு என்னது அன்பு, சந்தோஷம், சமாதானம். அவர் அதை தான் சொல்றாரு. நீ குடும்பத்துல ஒரு ஆள் எழும்பி போனா நீ தாந்து போ. ஹஸ்பண்ட் எழும்பினாரும் பொண்டாட்டி தாந்து போனுங்க. ஒரு ஒய்ஃபு ஐயோ எழும்பிட்டாங்கன்னா நீங்க தாந்து போனுங்க, அதனால குறையப்படுறது இல்லை. நம்முடைய சரீரம் தானே, அவங்க நம்முடைய அவயம் தானே. என்னுடைய மனைவி என்னுடைய சரீரம் தான், என் ஹஸ்பண்ட் என்னுடைய சரீரம் நினைச்சிட்டா நம்ம எந்த கோபம் தாமும் இருக்காது. எவ்வளவு கோபப்பட்டாலும் டென்ஷன் அடிச்சாலும் நம்ம என்ன செய்வோம், அட்ஜஸ்ட் பண்ணிடுவோம். ஏன்னா என்னுடைய சரீரம், அதை அடிக்கவே முடியாது. ஏன்னா என்னையே செருப்பு கலத்தி என்னையே அடிக்க முடியுமா? அடிக்க முடியும். அப்ப என் மனைவி எப்படி அடிக்க முடியும்? ஹல்லேலூயா. இந்த பிள்ளை ஒண்ணும் புரிஞ்சுடுங்க, ஆண்டவருக்கு மேல அன்பு நம்மள்ட்ட இருக்கும்போது நம்ம குடும்பத்தை எல்லாரையும் நம்ம நேசிப்போம், நம்ம நண்பர்களையும் நேசிப்போம். நண்பர்களும் நம்மளை நேசிக்கிற நண்பர்களும் ஆண்டவர் கொடுப்பாரு. ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுடுங்க, அந்த வார்த்தை என்ன போட்டுக்குன்னா, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இந்த உலகத்தில் உள்ள மனுஷர்கள் எல்லாரும் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைச்சு ஒரு காலம் நினைக்காதீங்க. ஒருவேளை நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கலாம். ஒரு ஆபத்து நம்ம பிள்ளைக்கு ஒரு ஆபத்துனா யாரும் ஹெல்ப் பண்ணுவாங்களா? ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே இது கொஞ்சம் பெரிய ஹெல்ப்னா அவங்க வந்து நம்ம பின்னால் அதுவரை நல்ல ஃப்ரெண்டாக தான் இருப்பான். ஸ்கூல்ல உள்ள ஒரு ஃப்ரெண்டு, தோழியோ தோழனோ யாரோ ஸ்கூல்ல இருந்தே நம்ம ஃப்ரெண்டு தான். ஆனா பெரிய உதவி செய்யணும்னா பேக்ரவுண்டை ரொம்ப யோசிப்பாங்க. அதுவரை நல்ல ஃப்ரெண்டாக தான் இருப்பாங்க. அது போல பாருங்க, ஒரு நெருக்கடி, உங்களுக்கு ஒரு பண நெருக்கடி வந்துட்டு யார் உதவி செய்வான்னு நினைக்கிறீங்க? பேங்க்ல போய் நீங்க லோன் லோன் வாங்க போய் பாருங்க, அவர் எவ்வளவு கையெழுத்து கேட்பாங்க. அதுல நம்ம ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு இருக்கிறாரு, கவர்மெண்ட் வேலை செய்யற ஒரு கையெழுத்து போட்டுருவாரா? போட மாட்டாங்க. நூத்துல ஒரு ஒரு ஆள் ஏதோ அவர் என்ன நினைச்சிட்டு நிக்கிறான்னு தெரியாது, யாராச்சும் ஒன்னு ரெண்டு பேர் போட்டாதான் உண்டு. அதனால உதவிங்கிறது இந்த உலகத்துல நமக்கு வந்து கஷ்டப்படும் போது, நம்ம பிள்ளைகளுக்கா இருந்தாலும் குடும்பத்துக்கா இருந்தாலும் ஒரு ஆபத்து வரும்போது மனசாட்சி இல்லாத மனிதர்கள் நைன்டி பர்சன்டேஜ் பெருகிட்டாங்க. ஆனா பத்து சதவீதம் கொஞ்சம் மனசாட்சியோட இருக்கிறாங்க. அவங்க ஆண்டவர் ஆண்டவர் வச்சிருக்கிறது அந்த பத்து சதவீதம். ஹல்லேலூயா. நம்ம அந்த லெவல்ல இருந்தா போதும். ஹல்லேலூயா. மற்றவர்கள் வந்து நமக்கு உதவி செய்கிறாங்களோ இல்லையோ, உங்களுக்கு உங்களால ஒரு ரூபாய் ஒரு மனுஷனுக்கு உதவி செஞ்ச முடிஞ்சுன்னா நீங்க யார்ட்டையும் சொல்லவே வேண்டாம். கொடுத்துட்டு நீங்க மறந்துட்டா போதும். நான் இவ்வளவு அவங்களுக்கு ஒரு ரூபா கொடுத்தேன், அவங்க அன்னைக்கு ரோட்ல போகும்போது பஸ்ஸுக்கு நான் தான் டிக்கெட் கொடுத்தேன், அவங்க பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு நான் உதவி செய்யலாட்டி பிள்ளை ரோட்ல தான் நின்றுருக்கோம் அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்க கொடுத்தா வலது கை கொடுத்தா இடது கை தெரியக்கூடாது. ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சந்ததியிலும் தலைமுறையும் ஆசீர்வதிப்பாரு. ஒத்தாசை. நீங்க இவ்வளவுத்துக்கு பிள்ளைகளை படிக்க வைக்கணும், முப்பது லட்ச ரூபா நமக்கு இது தேவைன்னா உங்களுக்கு மட்டும் ரெண்டு லட்ச ரூபாயில முடிஞ்சிடும். ஒத்தாசை கிடைக்குதா இல்லையா? ஆனா நம்ம கடன் கொடுக்கறதுக்கு இல்லை. ஏன்னா உதவிங்கிறது வந்து கடவுள் நமக்கு உதவி செய்வார், நம்ம சந்ததிக்கு உதவி செய்வார். ஒருவேளை சில ஜனங்களுக்கு வந்து கடன் கேட்பாங்க, சரி அவங்களுக்கு கொடுக்குறேன் கடன் அது ஓகே. ஆனாலும் சண்டை போடுற லெவல்ல நம்ம ஐக்கியம் வைக்க கூடாது. ஏன்னா அன்பு இல்லாதவன் தேவனே அறியான். நம்ம அன்புள்ள தேவ பிள்ளைகளா இருக்கணும். ஹல்லேலூயா. அதனால ஆண்டவர் சமூகத்துல நீங்க ஜெபிக்கும் போது மனுஷர் கண்கள்ல, அதிகாரிகள் கண்கள்ல ஆண்டவர் இரக்கம் செய்வாரு. ஆண்டவர் என்ன செய்வாரு? வசந்த வாசிங்களா, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். ஆண்டவர் தான் நமக்கு ஒத்தாசை செய்யணும். ஹல்லேலூயா. மனுஷன் ஒரு மனுஷன் ஒரு ரூபா ஒரு மனுஷன் கொடுக்கணும்னா அவன் இருதயத்தை ஆண்டவர் பேசணும். சும்மா ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷன் கொடுக்க மாட்டான். ஒரு சாய் ஒரு டீ கூட வாங்கி கொடுக்க மாட்டான். இதுதான் இந்த உலகம். அப்படி இருக்கும்போது ஏதாச்சும் எதிர்பார்ப்போட தான் ஒரு டீ குடிக்கணும்னாலும் எதிர்பார்ப்பாங்க. கொஞ்சம் ஒரு உதவி செய்யணும், அதுக்கும் எதிர்பார்ப்பு இருக்கும். அதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணுங்க. ஆண்டவரை நோக்கி பாருங்க. மனுஷர்களோ மனுஷிகளோ அதிகாரிகளை நோக்கி முத பார்க்காதீங்க. கடவுளை நீங்க நோக்கி பார்த்துட்டீங்கன்னா கடவுள் எல்லாருக்கும் கண்களையும் தயவு கிடைக்கிறது சார். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாரு. இனி ஆசீர்வதிக்கிற கர்த்தரிடத்தை ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே இயேசுப்பா, அந்த நாளிலும் எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களின் நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் வாக்குத்தத்தத்தின்படி இந்த செய்தியை பார்த்து கேட்கிற தேவ பிள்ளைகளை வாழ்க்கையில உதவியற்ற நிலையில, யாரும் ஒத்தாசை இல்லாத நிலையில யாரெல்லாம் கண்ணீரோடு இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறாங்களோ அந்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில ஒரு ஒத்தாசை, தேவ ஒத்தாசை கிடைக்க கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. உம்மால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைன்னு சொன்னியப்பா. நீர் இந்த பிள்ளைகளை, இந்த செய்தியை பார்த்து கேட்கிற இந்த தேவ பிள்ளைகளுக்கு நீர் இரக்கம் செய்வீராக என்று இப்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.